நீச்சல் தெரியாதவங்க, பெரிய அளவுல கடலை பத்தின அனுபவம் இல்லாதவங்க, கடல்ல குளிக்க ஆசை இருக்கு அப்படின்னா கடலை பத்தி கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. கடல்ல நாம குளிக்கும் போது வேகமா வர்ற அலைகள் வர்ற ஃபோர்ஸ்ல நம்மளை கீழே தள்ளி விட்டுடும். மறுபடியும் அலைகள் ரிவர்ஸ்ல போகும்போது நம்மளை இழுத்துட்டு போக ஆரம்பிக்கும். எவ்வளவு பலமா கால்களை தரையில ஊனி இருந்தாலும் சில சமயம் நம்ம கீழே விழுந்துட்டோம் அப்படின்னா அலைகள் நம்மளை இழுத்து ஆழத்துக்கு கொண்டு போக தான் ட்ரை பண்ணும். மிகப்பெரிய அலைகள் உருவாகும் போது சுருட்டி அடிக்கப்படுது. இப்படி அலைகள் சுருட்டப்படும் போது மூணு டு நான்கு வகையான சுழிகளா பிரிக்கப்படுது. இந்த சுழிகள் தண்ணீரை தரையை நோக்கி சுழிக்கும் போது சப்போஸ் நாம அதுல மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளை அந்த சுழிகள் தண்ணிக்குள்ள வச்சு அமுக்க ஆரம்பிக்கும். இப்படி சுழிகள் நம்மளை அமுக்கும் போதுதான் நாம மூழ்குவோம். இப்படியா அந்த சுழிகள் மெதுவா மெதுவா நம்மளை நீரோட்டத்துக்குள்ள ஆழத்துக்கு கொண்டு போகும். நீச்சல் தெரிஞ்சவங்களா இருந்தா கூட சில சமயங்கள்ல இந்த நீரோட்டத்துல மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னா பயத்திலேயே கடல்ல மூழ்க வாய்ப்புகள் அதிகமா இருக்கு.